ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அய்யனார் துணை சீரியல் பார்ப்போமா? பார்க்குறதுக்கு முன்னாடி எப்பயும் சொல்கிற டைலாக் தான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஓகேவா, போகலாமா? இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ளே எல்லோரும் உட்காந்துருக்காங்க. பல்லவன் வந்து ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்காரு. மூத்த அண்ணன் வந்து எந்த நேரமும் நீ ஃபோன் நோண்டிக்கிட்டே இருக்கடா, மொத மாதிரி இல்லைடான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இல்லைன்னே எனக்கு நோட்ஸ் அனுப்பியிருக்காங்க, அந்த நோட்ஸை தானே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எங்கே பாப்போம் நீ ஃபோனை குடுறா அப்படின்றாங்க. சும்மா அந்த கொடுக்குறாப்புல பல்லவன். பல்லவன் கொடுத்ததை ஏன்டா இப்படியே கொடுத்தா நான் என்ன பண்ண முடியும், லாக் எடுத்து குடுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டு இருக்கையிலே பல்லவன் சொல்கிற இது சோழன் சொல்கிறாரு, உருட்டு உருட்டு நீ நல்லா உருட்டு அப்படின்றாரு. அப்படியே அவங்க குடும்பத்துக்குள்ளே காட்டுறாங்க. அங்கிட்டு வெளியில் அவங்க அப்பா உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கையில பாண்டியனை காட்டுறாங்க. பாண்டியன் காமிச்சா ரெண்டு பேருமே காரில் வந்துக்கிட்டு இருக்கையிலேயே சண்டை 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 தான். இந்த பொண்ணு ஒன்று பேச, அந்த அவன் ஒன்று பொண்ணு பேச, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசி பேசி சண்டை தாங்க வருது. சண்டை வந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே திரும்ப வீட்டை காட்டாங்க, ஐயனார் வீட்டை. ஐயனார் வீட்டை காட்டையில் அவங்க அம்மா அப்பா, அந்த பொண்ணோட அம்மா அப்பா அண்ணே எல்லாரும் வந்து வீட்டிலேருந்து கே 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 கேன்னு கத்துறாங்க. கத்துனோடனையும் அதில் மூத்தண்ணே மட்டும் சாஃப்டாக பேசுகிறாரு. சோழன் சொல்கிறாரு, உங்கள் மகளை எதுக்கு என் என் தம்பி கூப்பிட்டு போக போகிறேன், அப்படியே கூட்டிகிட்டு போயிருந்தாலும் உங்கள் பொண்ணு வழியே போயிருக்குமே ஒழிய என் தம்பி கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அம்மா இருங்கம்மா, அப்படி கூட்டிகிட்டு போக மாட்டேன் அம்மா. மூத்தவர் சொல்கிறாரு, அம்மா அம்மா இருங்கம்மா, அப்படி கூட்டிகிட்டு போக மாட்டேன் அம்மா, நான் எதுக்கும் ஃபோன் பண்ணி கேட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோன்னையும் உள்ளே போய் ஃபோன் பண்ணி கேட்டால் சொல்கிறாப்புல, ஸோ இது பாண்டி சொல்கிறாப்புல, அண்ணே நான் தானே கூட்டிகிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. டேய் என்னடா ஒரு பொம்பளை பிள்ளைய போய் அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போகலாமா, அது என்ன பழக்கம், என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு. அண்ணே இல்லைண்ணே, நான் சீக்கிரம் வந்துடுவேன்னு நினச்சி தானே கூப்பிட்டு போனேன், கடைசியில் பார்த்தா நேரம் அதிகமாயிருச்சுனே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொண்டு போய் அந்த பிள்ளைய நான் அங்கேயே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வரேனே அப்படின்னு சொல்லி சொன் சொல்கிறாரு. ஏய் நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளையா இருந்தால் இந்த மாதிரி பண்ணுவோமாடா, அதெல்லாம் தப்புடான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சுட்டு வெளியில் வராரு. டே டே ஆட்டோக்காரா சும்மா இருறா, அப்படிறா இப்பட்றான்னு சொல்லி சோழன் அப்பா பேசுகிறாரு வைக்கிறாரு. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப வந்து சொல்கிறாரு, அம்மா என் கூ பாண்டி கூட தாம்மா அவங்க மக போயிருக்கு, நான் வந்து என் ம என் தம்பிகிட்ட சொல்லிட்டேன், பத்திரமா கொண்டு வந்து விட சொல்லிட்டேன், இன்னும் ஒரு மணி நேரமோ அரை மணி நேரமோ கொண்டு வந்து விட்டுருமா அம்மா, கோச்சிக்காம அமைதியாக போங்கம்மா அப்படின்னு சொல்லி பெரியவர் சொல்கிறாரு. சரி உங்கள் எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன்டா, பார்த்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா போகிறாங்க.
போனோடனையும் இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. பேசி முடிச்சுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா காரில் ரெண்டு பேரும் சண்டை கட்டி நாறு நாறுன்னு நாறுறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது, நிலாவுக்கு தான் நீங்கள் ரொம்ப பெரிய இடம் கொடுக்குறீங்க வைக்கிறீங்க, நிலா மாதிரியா என்னைய நினைக்கிறீங்க, அவங்கள கண்டுட்டாதான் உங்களுக்கு ஒரு இது வருது வைக்கிது, அதே மாதிரி உன் குடும்பம் உனக்கு முக்கியம், எங்கள் அம்மா பேசுனா எங்கள் அம்மா சண்டை போட்டுரும் வச்சிரும், இந்த மாதிரி தான் யோசிக்கிறீங்களே ஒழிய என்னையும் உங்களை ஒரு ரீதியாக யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாத, நிலா க நிலா உங்களுக்கு என்ன மரியாதையோ அதே தான் உனக்கும் கொடுக்குறாங்க, நீ தான் சரியில்லை, தேவையில்லாமல் இன்றைக்கி காலையில் கூட அவங்கக்கிட்ட போய் உரண்டு இழுக்கிற வைக்கிற அதெல்லாம் செய்கிற, அவங்க அப்படியே உட்காந்து இல்லை அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க சொல்கிறாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து கார் உள்ளே போகுது. இது என்ன எங்கள் ஏரியா மாதிரி இருக்குது? ஆமாம் உங்கள் ஏரியா தான், நான் அண்ணேட்ட சொல்லிட்டேன் உன்னைய கொண்டு போய் வீட்டில் விட்டு. ஐயோ நான் போகமாட்டேன் பாண்டி போகமாட்டேன், ஐயோ அடிப்பாங்க வையுவாங்க, என்னால் முடியாது, நான் போகல பாண்டி ப்ளீஸ் பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் கொண்டு வந்து உன்னைய விட்டுட்டு போகிறேன், அடிக்க மாட்டாங்க. சரின்னு இவர் காரை நிப்பாட்டுறாரு. அவங்க அப்பா பார்க்குறாரு, அவங்க அம்மா பார்க்குறாங்க. பாண்டி கையில் பேக் இருக்குது. அப்படியே அவங்க அம்மா பேக்கை பிடுங்கிட்டு இவளை இந்த பிள்ளைய இழுத்துக்கிட்டு போகிறாங்க. என்ன தான் பேசினாலும் வச்சாலும் பாண்டிக்கு மனசு இல்லை. அப்படியே வாசலை பார்த்த மாதிரியே நிற்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை உள்ள ப்ரோமோவே தான் திரும்பியும் காமிச்சிருக்காங்க. நிலா போய் அவங்க சார்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு எங்கள் வீட்டுக்கார நீங்கள் எப்படி சொல்லலான்ற மாதிரி போ சொல்கிறாங்க. அதான் சொல்கிறீங்களே, நான் வந்து உங்கள்கிட்ட பழசு போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள், நான் சொன்னது தான் நடக்கும். இனி நிலா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இப்படியே வேறு மாதிரி போகும் கதை. ஏதோ என்னோட கெஸ்ஸில் சொல்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நாளைக்கு பார்க்கலாம்.